நம்ம கிட்ட என்னைக்கு நாற்று பண்ணையில வந்து Dr.விவசாயம் பப்பாளி நாற்று பண்ணையில வந்து என்னைக்கு வந்து நாற்று வாங்குறாங்களோ அன்னையிலேருந்து நம்ம சப்போர்ட் பண்றோம்.
ம்.
எடுத்துட்டு போய் எட்டு நாள் வந்து அவங்களுடைய தோட்டத்தில் வச்சிருக்கணும். வைக்கும்போது எப்படி நீர் பாய்ச்சணும், என்னென்ன அதாவது இப்போ ஃபங்கிசைடு என்னென்ன பயன்படுத்தணும், அதிலிருந்து ஃபர்ஸ்ட் நாள் வைக்கிறதுலேருந்து அறுவடை பண்ற வரைக்கும் நம்ம வந்து சப்போர்ட் பண்றோம். ஒருத்தரை வந்து லிங்க் பண்ணி விட்டுருவோம். அவருக்கு வந்து இவர் தான் நீங்க கால் பண்ணணும், எந்த டவுட் இருந்தாலும் இவர்கிட்ட கேட்டுக்கலாம் அப்படின்னு ஒரு நம்பர் கொடுத்துட்டு அதே நம்பர் வந்து விவசாயிகளுக்கு கொடுத்துட்டு அந்த விவசாயிக்கு வந்து அந்த பர்டிகுலர் பர்சன் வந்து அறுவடை பண்ற வரைக்கும் பாதுகா என்ன பாதுகாப்பு முறைகள் கிராப் சப்போர்ட் வந்து பண்ணிக்கலாம்.
கண்டிப்பாக
அனைத்து ஆலோசனைகளும் கொடுப்போம். இந்த அம்சம் வந்து ஆக்சுவலா நார்மலா எல்லா வியாபாரிகளும் பண்ண மாட்டாங்க. விவசாயிகளுக்கு வந்து நல்ல மகசூல் பெறணும், நல்ல மகசூல் மூலமா நல்ல லாபம் பெறணும், நல்ல லாபம் மூலமா அவங்க வந்து செழிப்பா இருக்கணும். அந்த நோக்கத்துல தான் Dr.விவசாயம் தொடர்ந்து பயணிச்சுக்கிட்டு வருது. அந்த பயணத்துல எல்லாரும் வந்து கலந்துக்கிட்டு சேர்ந்து பயணிக்கலாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
விவசாயிகளோட சேர்ந்து பயணிச்சு விவசாயத்தை செழிக்க செய்வோம்.